இது எப்படி என்ன அரண்மனை படத்துக்கு இது டஃப் கொடுக்குற மாதிரி இல்லை?
இல்லை, இது வந்து ஜின் டோட்டலாக ஜின்னு கான்செப்ட், ஃபேமிலி கான்செப்ட் ஃபுல்லாகவே அவங்கள பேஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கனால இன்னும் கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் எமோஷனாகவும் அம்மாவோட பாசத்தை எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருக்காங்க.
ஹாரர் மூவி பார்த்த அந்த ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்குதா?
ஆமாம், இன்னும் நல்லா இருந்துச்சு. அது சவுண்ட் எஃபெக்ட்டு, மூவிஸ் எஃபெக்ட்லாம் நல்லா இருந்துச்சு.
ஓவராலாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
ஆ, ஃபேமிலி ஷோ தான், ஓவரால் ஃபேமிலி ஷோ தான், நல்லா தான் இருக்குது.
ஆ சொல்லுங்கள் சார், படம் எப்படி இங்கே நேராக?
நல்லா இருக்குது சார் படம், நல்லா இருக்குது.
ஆ
நல்ல கான்செப்ட், நல்லா நடிச்சிருக்காங்க. பாப்பா நல்லா இருக்குது. டேரக்ட் நல்லா பண்ணியிருக்காப்புல. நல்லா இருக்கு, கான்செப்ட் நல்லா இருக்குது.
த்ரில்லிங்காக இருக்கா எப்படி?
ஆ ஓகே, த்ரில்லிங்காக தான் இருக்குது. ஒரு சில கேரக்டர்லாம் த்ரில்லிங்காக தான் இருக்கு. நல்லா நல்லா எடுத்திருக்காங்க படம், நல்லா இருக்குது.
நேராக பாருங்க.
சொல்லுங்க.
படம் எப்படி மேடம் இருக்கு?
It's good sir, நல்லா இருக்கு.
பட் த்ரில்லிங்காக அந்த அனுபவம் கிடைக்குது, அந்த படம் பார்க்குற ஃபீலிங்
கிடச்சிது.
இது வந்து இதில் வந்து ஏதோ ஜின்னை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க.
ஜின்னை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இது பேய்ங்கிற ஃபீல்லாம் வரல.
ஆ
ஆக்சுவலாக ஜின்னை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. It's good.
அதுக்கான காரணம்லாம் கரெக்டாக சொல்லியிருக்காங்களா? ஏன்னா அதோட எங்கேருந்து வருது எப்படி வருதுன்னு அனுபவம்லாம் சொல்கிறேன் டேரக்டர் சொல்லியிருக்காரு.
ஆமாம், அது முன்னாடியே கதை ஓப்பனிங்லேயே சொல்லிட்டாங்க. ஆமாம்,
ஓவராலாக இது ஃபேமிலியோடு பார்க்க முடியுமா?
பார்க்க முடியும் சார்.
ஓகே மேடம் இருக்குது.
நல்லா தாங்க இருக்கு.
இது எப்படி ஃபேமிலியோடு பார்க்கலாமா அந்த படம்?
கதை நல்லா இருக்கு, அவ்வளோதான்.
எப்படிம்மா படம்? எப்படிமா படம் எப்படி இருக்குமா?
ஆ, நல்லா தான் இருந்தது. நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட ஹாரர் மூவின்னு சொல்லியிருக்காங்க.
படம் நல்லா இருக்கு. பாப்பா நல்லா நடிச்சிருக்கு. எது சார்?
ஹாரர் மூவின்னு இருக்காங்க. எப்படி ஹாரர் உங்களுக்கு பயமுறுத்துற மாதிரி இருக்குதா?
கொஞ்சம் ஒரு த்ரில்லிங்காக தான் சார் இருக்குது படம். நல்லா. ஆ எது சார்?
ஸ்டோரி இருக்கா படத்தில்? ஸ்டோரி ஸ்டோரி படத்து ஹீரோ ஹீரோயின்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஹீரோ பரவாயில்ல, ஒரு நல்லா நல்லா நடிச்சிருக்காரு.
அந்த மேக்கப்லாம் போட ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொன்னார், அது உங்களுக்கு ஒரு பயமுறுத்துதா?
அப்படி இல்லை, பயமுறுத்தல, ஒரு ஓரளவுக்கு த்ரில்லாக இருக்குது சார். பார்க்கறதுக்கு ஒரு த்ரில்லாக இருக்குது. எஃபெக்ட் கொஞ்சம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்தது.
ஆ
மதத்தை பற்றி நிறைய பேஸ் பண்ணியிருந்தது. பேயும் இருந்தது, பேய் படம். ஆனால் மதத்தை பற்றி சொன்னது அன்பு முக்கியம் அந்த மாதிரி சொல்லியிருந்தது.
ஆ சரி, ஹீரோ வந்து அந்த மேக்கப் போடவே பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் ஆச்சுன்னு சொல்கிறாரு. அது எப்படி உங்களுக்கு அந்த ஹாரர் அனுபவம்?
கண்டிப்பாக தெரிஞ்சது. ஹீரோவே பார்க்கல, ஃபுல்லாகவே வந்து அந்த கேரக்டரை தான் பார்த்தோம். சைத்தான் கேரக்டர் தான் நல்லா நடிச்சிருந்தார்.
படத்தில்
அவர் படத்துக்கு ஒரு பெரிய ஊக்கம் வர்றது.
படத்து பாடல்லாம் இருக்கா?
பாடல் கிடையாது, பேக்ரவுண்ட் மியூசிக் அப்பப்போ வரும், நல்லா இருந்தது.
படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து செகண்ட் ஃபுல்லாக வந்து உங்களை எங்கேஜாக உட்கார வைக்கிதா படம்?
ஆ செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கிளைமேக்ஸோட நல்லா இருந்தது.
இப்போ இது ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம் அந்த படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம் பார்க்கலாம்.
Thanks sir. படம் எப்படி சார்?
படம் நல்லா இருக்குங்க.
எப்படி உங்களுக்கு ஹாரர் அனுபவம் கொடுக்குதா அந்த படம் பார்க்க?
ஹாரர் எல்லாமே ஓகே, நல்லா தான் இருந்துச்சு.
ஹீரோ எப்படி பண்ணியிருக்காரு? ஹீரோயின்
ஹீரோ எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்க ரோலை நல்லாவே பண்ணியிருக்காங்க.
பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருக்குது?
மியூசிக் எல்லாம் ஓகே தான்.
ஓவராலாக படம் ஒர்த்தா?
ஓகே தான். எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து நல்லாவே பார்த்துருக்கோம்.
படம் எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்கு அங்கிள். ஃபன்னா இருந்தது எனக்கு கொஞ்சம்.
வந்து ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படம்?
ஆ பார்க்கலாம் ஓரளவுக்கு.
ஹீரோ எப்படி பண்ணியிருக்காரு இந்த படத்தில்?
நல்லா தான் இருக்கு.
ஹீரோயின் அந்த குழந்தை ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி இருக்கு குழந்தை?
ஆ அவங்க நல்லா தான் இருக்காங்க. ஆக்சுவலி என் ஃப்ரெண்டோட தங்கச்சி தான் அவ.
ஓகே, அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
அது அவ நல்லா தான் இருக்கு. எல்லாரும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆ ஸ்பீடாக போச்சு, நல்லா ஸ்பீடாக போச்சு.
உங்களுக்கு ஆ நல்ல விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு.
ஆ எங்களுக்கு கூட ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தனால கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது, ஜாலியாக இருந்தது. அதான்.
ஆனால் ஃபேமிலியோட பார்க்கலாம் அந்த படம்.
ஓகே, சில சீன்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம்.
Thanks.
Sir அப்படியே வாங்க சார். சொல்லுங்க சார், படம் எப்படி சார் இருந்துச்சு?
நல்லா இருக்குது சார் படம்.
ஆ, எப்படி ஒரு ஹாரர் மூவின்றாங்க, ரெண்டு மணி நேரம் உங்களை எங்கேஜாக உட்கார வைக்கிறாங்களா படத்தில்?
கண்டிப்பாக உட்கார வைக்கிறாங்க. பயம் இருக்குது.
ஆ
அந்த அங்கங்கே வந்து அந்த பயமுறுத்துறது குழந்தைங்களை என்ஜாய் பண்ணுற மாதிரி நல்லா இருக்கும். ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
மேடம், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மேடம் இது ஹாரர் மூவி?
நல்லா இருந்துச்சு.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் அதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
மியூசிக் நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்தது.
நான் எதிர் மியூசிக் நான் எதிர்பார்க்கல இந்த மாதிரி இருக்கும்.
என்ன மெசேஜ் என்ன சொல்கிறாங்களா சார் படத்தில்?
மெசேஜ் என்னன்னா,
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் எல்லாரும்.
இல்லை இல்லை அந்த இது முஸ்லீம் இது பண்ணி சொல்கிறாங்க.
குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கு பார்க்க.
ஆ
படம் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது.
thanks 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 madam.
Sir,
ஆ படம் ஒண்டர்ஃபுல்லாக இருந்ததுண்ணா.
என்ன சார் படம் சொல்ல வராங்க?
படத்தில் ஜின்னுன்னு ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. இது வரைக்கும் பார்த்த பேய் படங்கள்ல ஆத்மா இல்லை இறந்தவங்க வருவாங்க அப்படி சொல்லுவாங்க. பட் இவங்க வந்து புதுசாக இல்லை ஜின்னுங்கிறதே ஒரு ஆரம்பத்துலேருந்தே இருக்குது அப்படின்னு ஒரு புதுவிதமான ஸ்டோரி சொல்லியிருக்காங்க.
அது எங்கேருந்து வருதுன்னு அதுக்கான இது ஃபுல்லாக சொல்லியிருக்காங்களா?
ஆ அதை அதோட வந்து ஹிஸ்ட்ரியை சொல்லியிருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் பார்த்தாங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரி புரியும், நல்லா சொல்லியிருக்காங்க.
ஹீரோ எப்படி சார் பண்ணியிருக்காரு படம்?
ஹீரோ ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு, ஹீரோயின்ஸ் ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. கேரக்டர் ஆர்டிஸ்ட் யாருமே நியூ ஃபேஸஸ் தெரியல, எல்லாருமே போர் அடிக்காமல் நல்லா கொண்டு போகிறாங்க.
இல்லை, ரெண்டு மணி நேரம் அந்த படம் உங்களை எங்கேஜாக உட்கார வைக்குதா?
ஆ ஹண்ட்ரட் ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் என்கேஜாக உட்கார வைக்கிறேன்.
படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் எப்படி?
ஆர்ஆர் சூப்பராக இருக்குது. அந்த பேய் படத்துக்கு என்ன ஆர்ஆர் பண்ணியிருப்பாங்களோ அது ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க.
டோட்டலாக ஃபேமிலியோட வந்து பார்க்க முடியுமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பா. Thank you.
Sir, first half second half இருக்கு.
First half நல்லா போகுது. செகண்ட் ஹாஃப் சின்ன இதாக இருந்தாலும் அதை மறக்கிற அளவுக்கு கிளைமேக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
மாய வேட்டை படத்தோட கனெக்ட் ஆகுதா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் மாய வேட்டை தான். Thank you.